Hi, hello and welcome to SAKTHI INFOTECH. Learn English through small English sentences for intermediate level. Lesson number five. You are the person to do it. You are the person to do it அப்படின்னா இதை செய்யறதுக்கு நீ தான் கரெக்டான ஆள், இதை செய்யறதுக்கு நீ தான் ஏற்ற நபர் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல you are the right person, right அப்படின்றத போட்டுக்கலாம். You are the right person to do it அப்படின்னா இதை செய்யறதுக்கு நீ தான் ரொம்ப கரெக்டான ஆள். இப்போ இப்போ உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லணும், ஏ மச்சான் இதை செய்டா அப்படின்னா அவன் செய்ய மாட்டான். ஏ இதை செய்யறதுக்கு நீ தானே கரெக்டான ஆள் அப்படின்னா என்ன பண்ணுவான், சரி ஏதோ நம்பிக்கை வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை செய்வாங்க இல்லையா. அப்போ என்ன பண்ணலாம், ஹே மச்சி ப்ளீஸ்டா, you are the right person to do it yeah அப்படின்னா, ஏ மச்சான் ப்ளீஸ்டா இது பண்ணுறதுக்கு நீ தானே கரெக்டான ஆள், கொஞ்சம் முடிச்சுக்குறா அப்படின்னா ஓகேடா என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் பேசிக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், you are நாட்ன்றதை போட்டுக்கலாம். You are not the right person to do it. ம் இதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட. ஒரு படத்தில் வடிவேல சொல்லுவாங்களே, இதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்டற அப்படின்னா you are not the right person to do it. You are not the right person to do it அப்படின்னா இதை செய்யறதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட, இந்த வேலைக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? You are the right person to do it. You are not the right person to do it. You are the person to do it. இதை செய்யறதுக்கு ஏற்ற நபர் நீ தான். ரைட் பர்சன்னா ரொம்ப சரியான ஆள் நீ தான். You are not the right person to do இட்னா இதை செய்யறதுக்கு நீ சரியான ஆள் கிடையாது அப்படின்றது meaning. Can you speak? Can you speak? உங்களால் பேச முடியுமா? Can you speak English? Can you speak Tamil? Can you speak French? இந்த மாதிரி என்ன பண்ணலாம், can you speak பக்கத்தில் நீங்கள் வேறு ஏதாச்சும் ஒரு லாங்குவேஜ் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மொழி உங்களுக்கு பேச முடியுமா அப்படின்றது வரும். இதுவே பாருங்கள், இந்த ஸ்பீக்ன்றதை தூக்கிட்டு டிரைவ், ஸ்விம் அப்படின்னு போட்டால் என்ன ஆகும்? Can you drive? நீங்கள் டிரைவிங் போட்டுவியா? Can you swim? நீச்சல் அடிப்பியா? அப்போது கேன் யூன்றதுக்கு பக்கத்தில் நம்ம ஏதாச்சும் ஒரு வேர்பு போட்டோம் அப்படின்னா, ஒரு வினைச்சொல்ல போட்டோம் அப்படின்னா அது பண்ணுவியா அப்படின்றது மீனிங். ஓகேங்களா? Can you speak அப்படின்னா உன்னால் பேச முடியுமா? I can do it. I can do it அப்படின்னா என்னால் செய்ய முடியும். I can do it. ஏ மச்சி don't வொரியா, I can do it. மச்சான் கவலைப்படாதடா, என்னால் முடியும், நான் பார்த்துக்கிறேன். ம் பண்ணா இதுதானே செய்யணும், நான் பார்த்துக்கிறேன் போ. I can do it அப்படின்னா ஓகே என்னால் செய்ய முடியும். இதுவே பாருங்கள், கேனை தூக்கி அந்த பக்கம் போட்டு ஐயை தூக்கி இந்த பக்கம் போட்டோன்னு வச்சுக்கலாம். Can I do it அப்படின்னா என்னால் செய்ய முடியுமா, அது கொஸ்டினாக மாறிடும். Can I do it அப்படின்னா என்னால் செய்ய முடியுமான்னு அர்த்தம். I can do it அப்படின்னா என்னால் செய்ய முடியும். ஓகேங்களா? I can't do it அப்படின்னா கெனாட், என்னால் அதை செய்ய முடியாது. ஓகேங்களா? சென்டென்ஸில் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும்னா அதோட மீனிங் கொஞ்சம் மாறும்.
I told I told you my opinion. I told you my opinion, the rest you can decide. நான் என்னோட கருத்தை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன்னோட விருப்பம். ஹே மச்சி, I told you my opinion, the rest you can decide. என் மச்சான் நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். ம் அவங்க அப்பா வேறு ஏதோ போலீஸா அப்படின்னா முடிஞ்சிடும் கதை. ஆ அப்போது உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களோட கருத்துக்கள்லாம் சொல்லி முடிச்சுட்டு நீ இதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லலை, நான் என்ன சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த சென்டென்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். I told you my opinion, நான் என்னோட கருத்தை சொல்லிட்டேன், the rest you can decide, அதுக்கப்புறம் நீ முடிவு எடுத்துக்க. ம் என்ன நடந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு எனக்கு மட்டும் ஃபோன் பண்ணுறாத, ஓகேவா? Don't exaggerate. Don't exaggerate அப்படின்னா அதை மிகைப்படுத்தாத. ஒரு விஷயத்தை பெருசு பண்ணி மிகைப்படுத்தி பேசுவாங்க இல்லையா, அந்த சமயத்தில் என்ன பண்ணலாம், ஹே மச்சி don't exaggerate, don't exaggerate, அதை மிகைப்படுத்தாத, பெருசுப்படுத்தாத. Obey your elders. Elders அப்படின்னா நமக்கு பெரியவங்க. பெரியவங்கன்னா ஒரு வயசு ரெண்டு வயசு இல்லை, கொஞ்சம் அதிகமான பெரியவங்களே வச்சுக்கங்களேன். நம்ம அப்பா வயசு இருக்கிறவங்க, இல்லை நம்ம தாத்தா பாட்டி வயசு இருக்கிறவங்க. அப்போது அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, எல்டர்ஸ் அப்படின்னும் போது பெரியவங்க, ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், ம் அவங்க எல்லாருமே இந்த எல்டர்ஸில் வருவாங்க. ஒபே பண்ணுறது அப்படின்னா அவங்களுக்கு கீழ்ப்படுகிறது, அவங்க சொல்கிறத கேட்டுக்கிறது, ஓகேங்களா? Obey your elders. இன்றைய காலகட்டத்தில் அது கொஞ்சம் டவுட்டு தான். எத்தனை பேர் வீட்டில் தாத்தா பாட்டிக்கு நல்ல மரியாதை இருக்குது பேர பசங்கிட்டன்னா கிடையாது. ஆ ரைட். ஒபே your elders, பெரியவங்களுக்கு, ஆன்றோருக்கு, சான்றோருக்கு கீழ்ப்படியணும், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்றது meaning. He is in high spirits today. He is in high spirits today அப்படின்னா அவன் இன்றைக்கி நல்ல மனச மனநிலையில் இருக்கிறான், நல்லா உற்சாகமாக இருக்கான், சந்தோஷமாக இருக்கிறான். அப்படியா, என்ன சமாச்சாரம்னு கேளு, ஒரு ட்ரீட் வைக்க சொல்லலாம், கேட்போமா? So he is in high spirits today அப்படின்னா, ஏ மச்சான் he is in high spirits today அப்படின்னா, ஏ மச்சான் அவன் இன்றைக்கி ரொம்ப நல்ல மனநிலையில் இருக்கான்டா, சந்தோஷமாக இருக்கிறான். ம் right. I am leaving. I am leaving. I am leaving அப்படின்னா நான் இந்த இடத்தை விட்டு போகிறேன், நான் கிளம்புறேன் அப்படின்றது meaning. I am leaving. See what I have brought you. Brought அப்படின்னா கொண்டு வர்றது, வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி. சி ஹே மச்சி, see what I have brought you. ஏ மச்சான் இங்கே பாரு, நான் உனக்கு நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். என்னடா வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன்? சிக்கன் பக்கோடா, காரா சேவு. ம் ரைட். அப்போ சொல்லும்போது என்ன பண்ணலாம், ஏ இங்கே வந்து பாருடா உனக்கு என்ன வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த சமயத்தில் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஹே மச்சி, see what I have brought you. ஏ மச்சான் பாருடா உனக்கு நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன் அப்படின்றது இது, ஓகேங்களா? சில் ப்ளீஸ். சில் அப்படின்னா கொஞ்சம் குளிர்ச்சியாக கொடுங்க அப்படின்னு அர்த்தம். அப்போது தம்பி மோர் சாப்பிட்றீங்களா அப்படின்னா சில் ப்ளீஸ் அப்படின்னா மோரை கொஞ்சம் சில்லுன்னு கொண்டு வாங்க. அது பானையில் வச்சு கொண்டு வந்தாலும் சரி, ஃப்ரிட்ஜில் வச்சு கொண்டு வந்தாலும் சரி, கொஞ்சம் சில்லுன்னு கொடுங்க அப்படின்றது மீனிங். வெளியே ஒரே வெயில்பா பா முடியல, கொஞ்சம் சில்லுன்னு கொடுங்க அப்படின்னா சில் ப்ளீஸ், ஓகேங்களா? ரைட். இப்போ நாம் ப்ராக்டிஸ் பண்ணுவோம்.
You are the person to do it. Hey Machi, you are the person to do it, yeah, please, yeah. Hey Machi, you are the right person to do it, yeah. You are the right person to do it. Can you speak? Can you speak? I can do it. Hey Machi, don't worry, I can do it. I can do it. I told you my opinion, the rest you can decide. Hey Machi, I told you my opinion, the rest you can decide. Don't exaggerate. Don't exaggerate. Obey your elders. Obey your elders. He is in high spirits today. He is in high spirits today. I am leaving. I am leaving. Hey Machi, see what I brought you. Hi friend, see what I brought you. Chill please. Chill please. Okay, இப்போ speaking test with recording. Mobile எடுத்து ரெக்கார்டர் ஆன் பண்ணிக்கோங்க. Okay, English to Tamil translation speaking test. இங்கிலீஷில் காமிக்கிறேன், தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி பேசுங்க.
Okay, Tamil to English translation speaking test தமிழில் காமிக்கிறேன், இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி பேசுங்க. நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய பாடங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் என்னுடைய வங்கி கணக்கிற்கு நூறு ரூபாய் மட்டும் செலுத்தி ஆதரவு தாருங்கள். என்றும் அன்புடன் உங்கள் சக்தி. நன்றி, வணக்கம்.